ஓம் ஜம்பு மகரிஷி திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சென்னை அம்பத்தூர் கிளைச்சங்கத்தின் சார்பாக இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று தைப்பூச திருநாளை முன்னிட்டு அம்பத்தூர் கிளைச்சங்கத்தில் ஓங்கார குடிலாசான் விரைவில் வெளிப்பட்டு உலக பெருமாற்றம் நிகழ்த்த வேண்டி சித்தர்களின் திருநாமங்களை கூறி சிறப்பு பூஜை சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் சுமார் நூற்றி ஐம்பது நபர்கள் கலந்து கொண்டனர். பூஜையின் முடிவில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான சாதம், சாம்பார், ரசம், மோர், பொரியல், அப்பளம், வடை மற்றும் பாயாசம் ஆகியவை சுமார் நூற்றி ஐம்பது நபர்களுக்கும் மேலும் இவர்களுக்கு சேலையும் தானமாக வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்காரக்குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஓங்கார ஜோதி அரங்கனே, ஓங்கார குடிலின் தலைவனே, ஓங்காரன் உன்னுள் இருக்கவே உன் நாமம் சொன்னால் போதுமே. ஓங்கார ஜோதி அரங்கனே, ஓங்கார குடிலின் தலைவனே, ஓங்காரன் உன்னுள் இருக்கவே உன் நாமம் சொன்னால் போதுமே. பிரபஞ்ச மகா சக்திகளும் பேராசான் என்று உன்னையே பிரபஞ்சம் தழைத்து ஓங்கவே பெரும் தர்மம் பெருக்க உதவியே. பிரபஞ்ச மகா சக்திகளும் பேராசான் என்று உன்னையே பிரபஞ்சம் தழைத்து ஓங்கவே பெரும் தர்மம் பெருக்க உதவியே. ஓங்கார ஜோ